வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா ஸ்பெஷல் தான். இதுவும் ஒரு பேன் எடுத்து அடுப்பை பற்ற வச்சு பேனை வைங்க. அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் வைங்க. சோம்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தாளித்தமானதும் அரை கப்பு வந்து கார்னு, அரை கப்பு பச்சை பட்டாணி, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து எல்லாத்தையுமே ஒரு சேர நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த நமக்கு இன்னும் தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பச்சை துவரை அது ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து காலிஃப்ளவர் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டுமே வந்து காலிஃப்ளவரை வந்து நம்ம சுட தண்ணி வச்சு காலிஃப்ளவரை அலம்பிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு காலிஃப்ளவரை முங்குற அளவு சுட தண்ணி வச்சு உப்பு போட்டு ஒரு பக்கம் நல்லா கொதிக்க வைங்க. அடுத்து வந்து 3 கலர் கொடமிளகாய், ஆரஞ்சு, க்ரீனு, எல்லோ, அதையுமே நான் ஸ்கொயராக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டேன். கொடமிளகாய், பச்சை பட்டாணி, கார்னு, அடுத்து காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் ஒரு பக்கம் தண்ணி வச்சு அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த பக்கம் இதை நல்லா வதக்கி கொடுத்து இது குடமிளகாலாம் போட்டு வதக்கும்போது ஒரு பெரிய வெங்காயம் இதோடு சேர்த்து அதையும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் எவ்வளோ தூரம் நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இந்த கிரேவி அருமையாக இருக்கும். கொஞ்சம் போல் கொத்தமல்லியை பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து கண்ணு கரண்டி எடுத்து நான் வந்து மேலோட்டமாக காலிஃப்ளவரை எடுத்து அதையும் நான் வடைச்சட்டியில் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வதக்கி கொடுப்போம். பேன்லேருந்து நான் வடைச்சட்டியில் மாற்றிக்கிட்டேங்க. இப்போ நல்லா வதக்கி கொடுப்போம். இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துவரை இருக்கு இல்லைங்களா, ஒரு கப்பு துவரை வந்து நான் வேக வச்சு அந்த தண்ணியை நீக்கிட்டு துவரை மட்டும் எடுத்திருக்கேன். அதையும் நான் வடைச்சட்டியில் சேர்த்துட்டேன். இப்போ துவரையை நல்லா வதக்கி கொடுப்போம். பச்சை துவரை சீசன் அப்போ கிடைக்கும். அந்த பச்சை துவரை சுவை அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ வந்து இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நம்ம சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், பூண்டு 6, இஞ்சி 6, புதினா இலை 7, கொஞ்சம் போல் கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் சேர்த்து முந்திரி வந்து ஒரு 7 முந்திரி இந்த அரைக்கக்கூடிய பொருட்களோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, அவ்வளோதான். அரைச்ச விழுது நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. மிக்சி ஜாரில் அலம்பி அந்த தண்ணியை இதில் சேர்த்துடலாம். சாட் மசால் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இதற்கு தேவையான அளவு தண்ணீர் நான் 1.5 கப்பு தண்ணீர் வந்து நான் எடுத்துருக்கேங்க. அதாவது நம்ம தண்ணி குடிக்கிற டம்ளரில் வந்து 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணீர் இருக்கும்படி பார்த்துக்கோங்க. ஏன்னா கொதித்து பச்சை வாடை போக எண்ணெய் பிரியணும் இல்லைங்களா? அதுக்கடுத்து நம்ம சேர்க்க போகிற பொருள் உப்பு தாங்க. உப்பு வந்து அரை ஸ்பூன் உப்பு இதற்கு தேவையான அளவு நான் சேர்த்துட்டேங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்து ஒரு தட்டை போட்டு மூடிடலாங்க. இதில் வந்து எப்போவுமே வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் புதினா கொத்தமல்லி எல்லாத்தையுமே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி கொடுப்போம். அடுத்து கடைசியாக கஸ்தூரி மெத்தி. இந்த கஸ்தூரி மெத்தி ஏன் சேர்க்குறோன்னா அது ஒரு வித சுவை கொடுக்கும், ஹோட்டல் சுவையே கொண்டு வரும். இப்போ லெமன் அரை மூடி புழிஞ்சிக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கொதி வந்துடுத்து. இப்போ வந்து நாட்டு சர்க்கரை அரை ஸ்பூனு. இது வந்து நிறைய குழம்புக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு வித இனிப்பு சுவையை கொடுக்கறதுக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். காரம் அதிகமாக குழம்பு வச்சிங்கன்னா இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா காரம் கம்மியாக இருக்கும். கடைசியாக நம்ம சேர்த்தது வந்து அடித்து மோராக்கி 1/4 கப்பு வந்து அதையுமே வந்து நான் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து கொடுத்து ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வைக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு எடுத்து பாருங்கள். சூப்பராக அருமையாக துவரை பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் சேர்த்த கிரேவி ரெடியாக எடுத்து இது ஒரு ஆந்திரா ஸ்பெஷல் தான். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேங்க. அதில் மேலே கொத்தமல்லி தூவி சுட சுட நீங்கள் பரிமாறலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து கிரேவியை நான் சேர்த்துடுறேன். மேலே நான் கொத்தமல்லி தூவி வச்சுருக்கேன். சாப்பிட ரெடி ஆகிட்டோம். இப்போ பாருங்கள், அருமையான சூப்பராக துவரை பயிறு கிரேவி ரெடி ஆகிடுது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக விட மாட்டீங்க. அடிக்கடி வாங்கி செய்வீங்க. துவரை பயிறு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி கிரேவி வச்சிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.